Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தை கொஞ்சம் சுத்தப்படுத்த போகிறோம். இங்கே தொடர்ந்து மழை, நல்ல பெருமழை தான் பேஞ்சிக்கிட்டே இருக்குது, விடாமழைன்னு கூட சொல்லலாம். அதனால தான் கொஞ்சம் தோட்டத்தில் இறங்கவும் முடியலை. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த சமயத்துலலாம் நல்ல புல் மண்டி காடு மாதிரி வந்துடும். சில புல் இருக்குது, அது வந்து நம்ம ஹைட் அளவுக்கு கூட வந்துடும். அதெல்லாம் கொஞ்சம் சுத்தப்படுத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்து கொஞ்சம் செடிகள் எல்லாம் அந்த மாதிரி வெளியில் நம்ம இறங்குனதுனால இப்போ செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா புல் மண்டி அதுலேருந்து வேரெல்லாம் கீழே வந்து அந்த ஹோல்ஸை அடைச்சிரும். நம்ம ஓட்டை போட்டு கொடுத்துருப்போம் இல்லையா, அதெல்லாம் அடைச்சி அது பார்த்திங்கன்னா தண்ணி தேங்கி நின்று நம்ம செடிகளே வந்து அழுகி போயிடும். நிறைய வாய்ப்புகளான தான் மழை சமயத்தில் எப்போவும் வந்து ஒரு நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்கணும். நான் வந்து குறிப்பிட்ட முக் முக்கால்வாசி செடி எல்லாத்தையும் நான் நோட் பண்ணுவேன். இந்த பக்கம் உள்ளதெல்லாம் பார்த்திங்கன்னா புதர் மாதிரி இருந்துச்சா, அதுக்குள்ளார இருந்த சட்டிகள் தான். இப்போ அதை எல்லாத்தையும் நம்ம மாற்றி வைக்க போகிறோம். அதை தான் ஃபஸ்ட்டு வேலை பார்க்க போகிறோம். அந்த தண்ணியெல்லாம் வடித்து விட்டுட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பக்கத்துலேயே அது கொஞ்சம் இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த வால் ரோஸ் பால்சம் இருக்குது பாருங்கள், நிறையாவே வந்து வருஷம் வருஷம் இங்கே பூக்கும். நான் ஒரு தடவை தான் இங்கே விதை போட்டு விட்டு கொடுத்துருந்தேன். அடுத்த வருஷம் அந்த விதை கொட்டி கொட்டி முளைச்சிருச்சு. நல்லாவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் அந்த தொடர்ந்து மழை பெஞ்சனால அந்த இடத்துல அது வந்து ரொம்பவே அசிங்கமாக இருந்துச்சு. சரி அதையும் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துட்டேன். இது ஃபுல்லாகவே எடுக்கலைங்க. அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணணும்னா இன்னொரு நாள் அதுக்காக ஒதுக்கணும். நிறைய செடிகள் இருக்குது. அதனால் இந்த செடிக்குள்ள ஒரு செடியை மட்டும் விட்டு வச்சுட்டு இந்த அழுகி கிடந்துச்சு பார்த்திங்களா சாஞ்சி, அந்த இதை மட்டும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கட்டும் அப்படிங்கிறனால அதெல்லாம் பறித்து விட்டுட்டேன். இது வந்து ஒன்று எதுக்காக விட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா, நம்ம விதை வந்து எடுத்து வைக்கலை. அப்போ திரும்பி அதுலேருந்து விதைகள் கொட்டி தானாகவே அடுத்த வருஷம் முளைச்சிக்கும். அடுத்த சீசன் ஆகும்போது அது முளைச்சிக்கும். அதனால தான் அந்த ஒரு செடியை மட்டும் விட்டு வச்சுருக்கிறேன். உண்மையிலே இந்த இந்த பூ பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி வேறு சைடும் வந்து வரும். அந்த மாதிரி நான் விதை வந்து சேகரித்து வைக்கிறதில்ல, அதாவே கொட்டிடும், அதுக்கப்புறம் முளைச்சி வரும். இப்போ பாருங்கள், இந்த இடத்த க்ளீன் பண்ணியாச்சு. இது பார்த்திங்கன்னா டிசம்பர் பூவோட பதிவுகள் கொடுத்துருந்தேன் இல்லையா, ஒரே ஒரு சின்ன பீஸ் தான் நான் வந்து நட்டு வச்சு விட்டது. அது இப்போ பார்த்திங்கன்னா காடு மாதிரி மண்டி இருக்குது. இதுலேருந்து வேறு ஒரு இடத்துலையும் வச்சுருந்தேன், அங்கேயும் பார்த்திங்கன்னா காடு மாதிரி தான் மண்டி இருக்குது. சீசன் சமயத்தில் பார்க்க அழகாக இருக்கும். அப்புறம் ஃபுல்லாக இந்த மாதிரி புதர் மாதிரி வந்துடும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். நான் சுத்தப்படுத்தணும்னு நினச்சிருக்கிறது இந்த இடத்த தான். பாருங்கள், புல்லுக்குள்ளே சட்டிகள்லாம் வந்து ஒளிஞ்சே கிடக்கு. அதெல்லாம் எடுக்கணும் வெளியில். எடுத்து எடுக்கிறது சாதாரண விஷயமா இல்லை. நான் அது வீடியோலாம் எடுக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தான் செஞ்சிக்கிட்டு இருக்கேன். அப்போது அந்த ரெண்டு அந்த மண் தொட்டியாக ரொம்ப கவனமாகவே எடுக்கணும். மழையில் வந்து அப்படியே ஊறி போய் கிடக்கும், ஒன்று உடஞ்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது அந்த வேரெல்லாம் இறங்கி நிலத்தோடு அப்படியே பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக ஒட்டி பிடிச்சிக்கிடுச்சு. அதெல்லாம் நம்ம பார்த்து பக்குவமாக எடுக்கணும். அதனால தான் நான் வீடியோலாம் எடுக்கலை. எல்லாத்தையும் ஃபுல்லாக எடுத்து மாற்றி வச்சுட்டேன். பாருங்கள், மாற்றி வச்சோடனே அந்த இடத்துல கொஞ்சம் புல் இருக்கும்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். ஃபுல்லாக பண்ணலை, அந்த அந்த இடத்துல மட்டும் அப்பப்போ எடுத்தது. அப்போவே பார்த்திங்கன்னா அந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபுல்லாகவே நல்லா சுத்தப்படுத்தணுங்க.
இது வந்து மாங்காய் இஞ்சி. மாங்காய் இஞ்சி வந்து நம்ம தொக்கு செய்வேன். நான் என்னோடய பசங்க ஹாஸ்டலில் இருக்கனால அவங்களுக்கு தொக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துடுவேன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் பறிச்சுட்டு மிச்சம் மீதியெல்லாம் தன்னாலேயே முளைச்சி வந்தது தான். அதுக்கப்புறம் விதையெல்லாம் நான் வந்து ஒன்றும் போடலை. நல்லாவே நிறையாவே வைக்கும். ஒரே ஒரு மாங்காய் இஞ்சியோட ஒரு கிழங்கு வச்சிங்கனாலே போதும். அப்புறம் வருஷம் வருஷம் உங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்கும். அப்புறம் இந்த சட்டி எல்லாத்தையும் இங்கே மாற்றி வச்சுட்டேன் இல்லையா, இதையுமே நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா மண் கலவை கொடுக்கணும். கொஞ்சம் மண் இறுகி போயிருக்கு, அதை கொஞ்சம் லூஸ் படுத்தி விடணும். உரங்கள் கொடுக்குறதுக்கு உரங்கள் கொடுக்கணும். தேவையில்லாதெல்லாம் வந்து கட் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. இது எல்லா செடிகளையும் இங்கிட்ட மாற்றி வச்சுட்டேன். இப்போ நான் பார்த்துக்கிட்டிங்கன்னா புளிய மரம், புளி வந்து அந்த கொட்டை போட்டிருப்போம் பார்த்திங்களா, அதுலேயே அந்த புளி கரைச்சிட்டு போட்டிருந்ததே வந்து அதில் வளர்ந்துருக்கு. நான் பார்த்தேன் தான், ஆனால் வந்து இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொன்னேன். அது துவையல் அரைச்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த இலையை வந்து துவையல் அரைக்கலாங்கிறதுக்காக வச்சுருந்தது தான். இது பார்த்திங்கன்னா மணத்தக்காளி. மணத்தக்காளி வந்து ரொம்ப நல்லதுங்க. எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வளர்க்க வேண்டியது. நீங்கள் கீரையை ஆஞ்சிட்டு அந்த கம்பு குச்சி வந்து நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி ஊனி வச்சாலே போதும். கணு வந்து மண்ணுக்கு அடியில் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அந்த விதை கிடைச்சா கூட விதையை வந்து பாகி விடுங்க. என்கிட்ட ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க, நம்ம வத்தல் வாங்குறோம் இல்லையா, மணத்தக்காளி வத்தல், அது வச்சாக்கா வருமா அப்படின்னா அது வச்சாலாம் வராது. ஏன்னா அது வந்து உப்பு தயிர் இதெல்லாம் போட்டு அந்த மாதிரி தான் நம்ம பக்குவப்படுத்தி வர்றது, அதில் வந்து வரவே வராது. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அந்த விதை எங்கேயாவது கிடைக்கும் இல்லையா, அது காய வச்சு வச்சுருப்பாங்க. இல்லைனாங்க பச்சையாக அந்த பழுத்து இருக்கும் பார்த்திங்களா, அதையும் கூட நம்ம தூவி விடலாம். அப்புறம் இது எல்லாத்தையும் சுத்தப்படுத்திட்டேங்க. ஒரு விதம் வந்து இந்த பக்கம் நல்லா க்ளீனாக ஆயிடுச்சு. நான் பொதுவாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழைக்காலங்கிறனால கொஞ்சம் சூடாக இருக்கட்டும்னு பன்னிரெண்டு பன்னிரெண்டரை மணிக்கு தான் சமைக்கவே ஆரம்பிப்பேன் மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு. ஆனால் இந்த மாதிரி வேலை செய்யும்போது மட்டும் நான் வந்து காலையிலே எல்லாத்தையும் சமைச்சு முடிச்சுட்டு தான் தோட்டத்துக்குள்ளே இறங்குவோம். அப்போ தான் நமக்கு வந்து ஒரு நிம்மதியாக சமாதானமாக வந்து செய்யலாம். இல்லைன்னா அங்கே சோறு வைக்கணும் குழம்பு வைக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு டென்ஷன்லேயே செஞ்சுக்கிட்டு இருப்போம், அது சரி வராது. அந்த டயத்துக்கு மட்டும் நான் கொஞ்சம் காலையிலே வேலைன்னா எல்லாத்தையும் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இறங்குவேன். அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு திரும்பி வேணால் அந்த குழம்பை சூடு பண்ணி அப்புறம் மத்தியானத்துக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படி தான் செஞ்சுக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து பிளான் பண்ணிக்கிட்டோன்னா ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இன்னும் ஃபுல்லாக இருக்குது அந்த பக்கம்லாம், மொத்தமாக போட்டு செய்ய முடியாது இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து செய்கிறதுன்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த பக்கம் செய்கிறதே இன்னொரு வீடியோவாக போயிடும், இது ரொம்ப லென்த்தியாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க இன்னையோட பதிவு. சூப்பராக அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு, அதுவே இப்போ உங்களுக்கு சொல்லும்போது ஈஸியாக இருக்கும், ஆனால் செய்யும்போது ரொம்பவே நேரம் பிடிச்சிருச்சு. ஏன்னா அந்தளவுக்கு அந்த செடியோட வேரெல்லாம் மண்ணுக்குள்ளே போய் அந்த மாதிரி கிடந்துச்சு. இப்போ ஒரு விதம் பரவாயில்ல, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இனி இந்த புல்லெல்லாம் வந்து சுத்தப்படுத்தணும். நம்ம எவ்வளோ தான் பறித்தாலும் பறித்து பறிச்சுட்டு திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம எங்கே ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோமோ அந்த இடத்துல புல் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம சுத்தப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த பதிவு விரைவிலே வரும், பாருங்கள். Thank you.